ஒரு ஊரில் ஒரு முதியவர் இருந்தார். அவருக்கு குடும்பம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு கிளியை வளர்த்தார். அந்த கிளி மிகவும் புத்திசாலி. அது தினமும் நல்லது செய், நல்லது நடக்கும் என்று கூறும். முதியவர் அந்த கிளியுடன் வாழ்ந்தார். அதனை தாய்மையான உணர்வுடன் பராமரித்தார். அந்த கிளி அவரை மட்டும் பேச வைக்காது. வீட்டுக்கு வரும் யாரிடமும் நல்ல வார்த்தைகள் பேசும். ஒரு நாள் ஒரு சிறுவன் பசிக்காக பாப்பா வீட்டுக்குச் சிகப்பான். பாப்பா உணவு கொடுத்து கிளியுடன் சிறுவனும் பேச விளையாட அனுமதித்தார். அந்த கிளி சிறுவனை பார்த்து சொன்னது, நீ நல்ல பையன், நல்ல செய், வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த வார்த்தைகள் சிறுவன் மனதில் நெஞ்சமாக பதிந்தது. அவன் நாளடைவில் ஒரு நல்ல மனிதனாக உயர்ந்தான். அந்த சிறுவன் நாளைய பெரிய அரசியல்வாதியானதும் முதியவரையும் கிளியையும் வாழ்க்கையில் மறக்கவில்லை. அவர்களுக்கு வீடு, பாதுகாப்பு, மகிழ்ச்சி அனைத்தையும் வழங்கினார். நீதி. நல்ல வார்த்தைகள், நல்ல நடத்தை, அது ஒருவரின் வாழ்க்கையே மாற்றும். ஒரு கிளி கூட நல்லதை சொல்லக்கூடும். நாம் ஏன் இல்லாமல் போக வேண்டும்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.